Hi friends, this is Hari Cinemabuz அப்டேட்ல அடுத்தது ஒரு தாறுமாறான ஒரு அப்டேட்டோட வந்திருக்குங்க. இன்னும் ஐம்பது நாள் தான் இருக்கு படத்தோட ரிலீஸுக்கு. ஸோ வேட்டையன் திரைப்படம் அக்டோபர் பத்தாம் தேதி ரிலீஸ் ஆக போறதாக லைக்கானவராக நேற்றுக்கு வந்து அறிவிச்சிட்டாங்க. ஸோ அக்டோபர் பத்து அப்படின்னு பார்க்கும்போது அந்த பத்துன்னு வரும்போது ரஜினி சாருக்கு பல படங்கள் அந்த பத்தாம் தேதி ரிலீஸ் ஆகி பட்டை கிளப்பிருக்கு. அதுக்கு ஒரு சிறந்த எக்ஸாம்பிள் சொல்லணும்னாக்கா போன வருஷம் ரிலீஸ் ஆன ஜெயிலர் திரைப்படம் ஆகஸ்ட் பத்தாம் தேதி ரிலீஸ் ஆன படம். ஸோ தலைவருக்கு எப்போதுமே அது வந்து ஒரு வேற லெவலில் அந்த பத்துன்ற டேட் வந்து கரெக்டாக வந்து ஒரு பெரிய வந்து ஒரு பாசிட்டிவான சைனாக இருக்குது. அதுவும் பத்தாவது மாதம் ரிலீஸ் ஆக போகுது, பத்து பத்தில் ரிலீஸ் ஆக போகுது இந்த வருஷம் இந்த படம். ஸோ அது ஒரு பெரிய பாசிட்டிவான சைன். ஸோ இது ஒரு பக்கம் இருக்கட்டும். நம்ம நேற்றுக்கு வந்து பேசினோம், இந்த படத்தோடைய ட்ரெய்லர் அநேகமாக விநாயகர் சதுர்த்தி அன்னைக்கு ரிலீஸ் ஆகிறதுக்கு வாய்ப்புகள் இருக்குது அப்படின்றத பற்றி நேற்றுக்கு நம்ம பேசினோம். இப்போ அடுத்தது வந்து எல்லாருமே என்கிட்ட கேட்குற ஒரு விஷயம்னாக்கா ஆடியோ லான்ச் எப்போ இருக்கும் அதை சொல்லுங்க அப்படின்னு சொல்லி கேட்குறீங்க. அதுக்கப்புறம் நம்ம சோர்ஸ் சைடில் விசாரிச்சோம். அவங்க என்ன சொல்றாங்கன்னா செப்டம்பர் மாதம் தான் இந்த படத்தோடைய ஆடியோ லான்ச் ஆப்வியஸ்லி நடக்க போகுது. ஆனால் விஷயம் என்ன, எப்போ நடக்கும் அப்படின்னு பார்த்தீங்கன்னாக்கா அநேகமாக அவங்க என்ன சொல்றாங்கன்னா செப்டம்பர் மூணாவது வாரத்தில் இந்த படத்தோடைய ஆடியோ லான்ச் செப்டம்பர் மூணாவது வாரத்தோடைய வீக்கெண்டில் நடக்கிறதுக்கு வாய்ப்புகள் அதிகம். ஸோ அங்கேருந்து கரெக்டாக ஒரு மூணு வாரம் கேப்ல படம் ரிலீஸ் ஆகும். ஸோ கரெக்டாக இருக்கும் அப்படின்ற மாதிரி அவங்க பிளான் பண்ணுறாங்க. ஸோ அப்படி பார்க்கும் பட்சத்தில் செப்டம்பர் இருபது, இருபத்தி ஒன்று, இருபத்தி ரெண்டு இந்த மூணு தேதிகளில் ஏதாவது ஒரு நாள் வந்து படத்தோடைய ஆடியோ லான்ச் வந்து பிரம்மாண்டமான முறையில் நேரு ஸ்டேடியம்ல தான் மேக்ஸிமம் நடக்கும் அப்படின்ற மாதிரி தகவல் நமக்கு கிடைக்குதுங்க. ஸோ ஏன்னா இன்னொன்று ஒரு முக்கியமான விஷயம், இந்த படத்தில் நடித்த நடிகர் நடிகர்கள் பார்த்தீங்கன்னாக்கா ஏகப்பட்ட பேர், ஃபகத் ஃபாசில் ஆரம்பிச்சு ராணாலேருந்து அமிதாப் பச்சன்லேருந்து நிறைய பேர் இருக்காங்க, மஞ்சு வாரியர்லேருந்து எல்லாமே இருக்காங்க. ஸோ அவங்களோட டேட்ஸும் வந்து கரெக்டாக பார்த்தீங்கன்னாக்கா சிங்க் ஆகணும். ஸோ அதனால அவங்களுக்கு அந்த டேட்ஸ்லாம் எப்படி இருக்குன்னு பார்த்துக்கிட்டு முன்கூட்டி சொல்லி அவங்க பண்ணணும். அதனால அவங்க உடனடியாக தடால் புடல்லாம் எடுத்தோம் கவுத்தோம்லாம் ஆடியோ லான்ச் நடத்த முடியாது. ஸோ அதுக்கு ப்ராம்ப்டான ஒரு டேட் அப்படின்னு பார்த்தீங்கன்னாக்கா அந்த செப்டம்பர் மூணாவது வாரம் இருபது, இருபத்தொன்று, இருபத்தி ரெண்டு இந்த மூணு நாட்களில் எனி டேட் எல்லாருக்கும் எப்படி வந்து கன்வீனியன்ட்டாக இருக்கோ அதுக்கேற்ற மாதிரி பார்த்து நடத்துவாங்கன்னு நினைக்கிறேன். நீங்க எந்த அளவுக்கு எதிர்பார்த்து காத்திருக்கீங்க தலைவரோட ஸ்பீச்சுக்காக அப்படின்றத மறக்காம கீழே சொல்லுங்க ஃப்ரெண்ட்ஸ்.